அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஆடி கடைசி வெள்ளி. அதனால் இன்னைக்கு அழகர் கோயில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம். இன்னைக்கு ஆகஸ்ட் பதினஞ்சு. காலையில் போனால் ரொம்ப அதிகமான கூட்டமாக இருக்கும், லீவ் நாள். அதனால் மதியத்துக்கு மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியிருக்கோம். எங்கள் வீடு பக்கத்துலேயே முன்னாடி இந்த ஊருக்கே காவல் தெய்வமான ராக்காச்சி அம்மன் கோயில் இருக்குது. அங்கே வந்து இன்னைக்கு வந்து கூழ் ஊற்றி பொங்கல் வைக்கிறோம்னு சொல்லிட்டு எங்கள் ரிலேஷன் அவங்க கூப்பிட்டாங்க. அதனால் இப்போ அங்கே போயிட்டு அப்புறம் அந்த சாமி கும்பிட்டுட்டு அப்படியே அழகர் கோயில் போகலான்ட்டு இருக்கோம். நீங்கள் வந்து நீங்களும் வாங்க, அந்த ராக்காச்சி அம்மன் கோயிலை வந்து பார்க்கலாம்.
இங்க வாடா.
இன்னைக்கு வந்து கோயிலில் வந்து இவங்க தான் வந்து எஸ்டி ஃபேமிலின்னு சொல்லுவாங்க. இவங்க குடும்பத்தோடு வந்து மகன், மருமக, பேரன், பேத்தி எல்லாம் வந்து மொத்தமாக வந்து சேர்ந்து இந்த கோயிலில் வந்து கூழ் ஊற்றி பொங்கல் வந்து பிரசாதமாக வந்து நிறைய செஞ்சு விநியோகம் பண்ணாங்க.
சரி சந்திர,
இன்னைக்கு வந்து கோயில்ல பான்சரு, கூழு, பொங்கல்.
ஆமாம், பொங்கல் அண்டாவோட
இதுல போட்டுருவாங்கம்மா,
யூடியூப்ல வரும் பாருங்க.
அங்க பாருங்க.
முப்பத்தி எட்டு வருஷமா பழக்கம் மதினி,
ஆமாம் ஆமாம்,
பெஸ்ட் ஃப்ரெண்டு. இப்போ ராக்காச்சி அம்மன் கோயிலில் சாமி கும்பிட்டுட்டு கூழ் வாங்கி குடிச்சிட்டு சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிக்கிட்டு அது பக்கத்தில் நாக நாகம்மன் புத்து கோயில் இருக்கு, அதை வீடியோ எடுக்க முடியல.
நாகாத்தம்மன் கோயில்.
பக்கத்துலேயே சிவன் இருக்காரு, சுயம்புவா வந்து வச்சு இப்போ வழிபடுறாங்க. அதனால அதையும் நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு இப்போ அழகர் கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம்.
அழகர் கோயிலுக்கு வந்துட்டோம். அழகர் மலை தெரியுது பாருங்க. இப்போ கார் காரை வந்து பார்க்கிங் பண்ண போய்கிட்டு இருக்கு.
பார்க்கிங் பண்ணலாம். பழமுதிர்ச்சோலை போகணும்.
இல்லை, இங்கிட்டு கார் பார்க்கிங் போட்டிருக்கு.
கார் பார்க்கிங், கார் போகிற வழி.
கார் போகிற வழி. இப்போ நேராக பழமுதிர் சோலைக்கு போகலான்னு சொல்லிட்டு
அறுபடை வீடுல பழமுதிர்ச்சோலை
அந்த இருக்கு அழகர்.
முருகன் காப்பி மட்டும் குடிக்கணும். நடந்து வராங்க.
ஆ பஸ்ஸில் வர்றவங்க அங்கே இறங்கிட்டு நடந்து மேலே போவாங்க போல. பஸ்ஸெல்லாம் போகுதா? வேணுக்கு போகுதா?
நான் போகல வேணும் அழகர் ரோடு
ஆ ஆ
அதான் பஸ்ஸு. இந்த இடத்துல மழை பெய்யுது, இந்த இடத்துல மழை இல்லை.
ம் நல்லபடியா பழமுதிர் சோலையில் வந்து நல்ல முருகன் தரிசனம். உள்ளே போய் நல்லா சாமி பார்த்துட்டு தங்க தேர் இழுத்தாங்க. அதை தொட்டு கும்பிட்டுட்டு நல்லா சாமி தரிசனம் பண்ணிட்டோம்.
அப்புறம் மேலே பழமுதிர்ச்சோலையில் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் கீழே வந்து கருப்புசாமி பதினெட்டாம் படி கருப்பு அதில் வந்து அங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் உள்ள அழகர் அழகரையும் போய் பார்த்துட்டு சரியான தரிசனம் இன்னைக்கு. நல்லா பிரம்மாண்டமாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அங்கேயும் வந்து நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு அப்புறமா வெளியே வந்து உள்ள பிரகாரத்தை சுற்றி வந்தால் நிறைய சாமிங்க வந்து உள்ளே இருக்காங்க. ஒரு அம்மன் இருந்தாங்க, சக்கரத்தாழ்வார், வாராகி அம்மன், லட்சுமி நரசிம்மர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சாமியை உள்ளே இருந்தாங்க. அவரை சுற்றி வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்துட்டு அப்புறம் குளம் குளம் இருந்துச்சு, அதையும் பார்த்துட்டு ரொம்ப வருஷாச்சு நாங்கள் போய். இப்போ தான் வந்து இந்த இதெல்லாம் வந்து பொறுமையாக எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் கார் எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வர மணி ஒன்பதரை ஆயிடுச்சு. இந்த வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.